ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. புதன்கிழமை காலையில் நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் செய்ய போகிறேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம டக் டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து வழக்கம் போல் லஞ்சுக்கு சாதம் வந்து ஒரு அடுப்பில் வேக வச்சுருக்கிறேன், வேறு எதுவும் செய்யலை. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன்னா, கொஞ்சம் முட்டைக்கோஸ் வந்து அதை நறுக்கி மட்டும்தான் வச்சுருக்கிறேன். அடுத்து கொஞ்சம் சீனி அவரைக்காய், அதாவது கொத்தவரங்காய், அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இது ரெண்டு வச்சு தான் செய்ய போகிறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி அதுவும் சேர்த்து இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து ஆரோக்கியமான சமையல் தான். இப்போ இந்த சீனி அவரைக்காயில் உள்ள அந்த நாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஒடிச்சு அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயமும் கட் பண்ணி வச்சிட்டேன். இந்த வெட்டி வச்ச முட்டைக்கோசையும் வாஷ் பண்ணி ஓரமாக வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து சாதமும் வெந்துருச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக வடித்து வச்சிடலாம். இப்போ இந்த பொரியலை செஞ்சு வச்சிடலாம். ஒரு கடாய் வந்து முட்டைக்கோஸ் செய்யவும், இன்னொரு கடாய் வந்து அந்த சீனி அவரைக்காய் செய்கிறதுக்கும் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ரெண்டு கடாயிலையுமே வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் இதில் கொஞ்சம் கடுகு, அதுலேயும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் சீரகம், இதுலேயும் சீரகம், அதுலேயும் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அந்த கடாயிலையும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து விட்டுடலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். இந்த முட்டைக்கோஸுக்கு மட்டும் கொஞ்சம் பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்குறேன். இந்த கடாயில் கொஞ்சம் வெங்காயம், அந்த கடாயில் கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா ரெண்டையும் வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் வந்து அந்த வெட்டி வச்ச அந்த சீனி அவரைக்காய் அதை சேர்த்து விட்டுறேன். இந்த கொத்தவரங்காயில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைய இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா நார் சத்தும் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இது வந்து என்னென்னா ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ரிச் ஃபைபர் இருக்கிறதுனால இது வந்து செரிமானத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் அயனும் நிறைய இருக்குது. அதனால அனிமிக்காக இருக்கிறவங்க இந்த கொத்தவரங்காயை அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த கொத்தவரங்காய் வந்து நல்லா வேகணும். அதுக்காக வந்து கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும்.
அடுத்து அந்த கடாயில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம வெட்டி கழுவி வச்ச அந்த முட்டைக்கோஸை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இதுவுமே வந்து நல்ல ஃபைபர் ரிச்சான ஃபுட்டு தான். அடியில் ஏன் பவுல் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தண்ணி வந்து அப்படியே கீழே கொட்டுது. சரி, நம்ம கவுண்டர் டாப்லாம் வந்து தண்ணி கொட்டி ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். அதனால் அது கீழே அந்த பவுல் வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து நான் சமைக்கும்போது அந்த கை பிடிக்கிற அந்த துணி இருக்கு இல்லையா, அந்த கரித்துணி, அது வந்து ஈரமாக இருந்தாலோ அது மாதிரி கவுண்டர் டாப் கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. ட்ரையாக இருக்கிறது இருந்தால் தான் சமைக்கும்போது எனக்கு பிடிக்கும். இப்போ இதையும் ஒரு மூடி போட்டு வேக வச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தான் இந்த அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து லேஸ் அவல் தான். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா அவல் உப்புமா தான் செய்ய போகிறேன். இந்த அவல் உப்புமா செய்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதுமே ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்குறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு அதை வந்து கூட சேர்த்துருக்குறேன். இது நல்லா வறுபடட்டும். ஏன்னா இது வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிபடும், அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து ரெண்டு காஞ்ச மிளகா, அதாவது அவரவர் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு வத்தல் மிளகா வத்தலை வந்து பொடிச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி கூடவே சேர்த்து விட்ருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து கொத்தவரங்காய் வெந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து முட்டைக்கோஸ்லேயும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தவரங்காய்க்கு வந்து காரத்துக்கு நான் மிளகாலாம் எதுவும் சேர்க்கலை, அதனால் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து மிளகாய் தூள் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த பொரியலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். அதில் முட்டைக்கோசு பொரியலுக்கும் உப்பு கூட சேர்த்துக்கிட்டேன். முட்டைக்கோஸுக்கு வந்து நான் மிளகாய் பொடி போடலை, ஏன்னா அதில் வந்து ஏற்கனவே நான் ரெண்டு மிளகா வந்து நான் கீறி போட்டிருக்கேன் காரத்துக்கு, அது மட்டும்தான் அதுக்கு காரம். இப்போ ரெண்டு பொரியலுமே நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதனால் நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ இந்த அவல் வந்து லேஸ் அவல்னால நான் இப்போ தான் வந்து அதை எடுத்து நல்லா ஒரு ரெண்டு தடவை வந்து நல்ல தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் கெட்டி அவல் இல்லாட்டி சிகப்பு அவல் இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அதை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு செய்யும்போது அது நல்லாயிருக்கும். இது லேஸ் அவல்னால உடனே ரெண்டு தடவை கழுவிட்டு அதை வந்து அப்படியே வடிகட்டி நான் இந்த வெங்காயம் வதக்கணும் இல்லையா, தாளிச்சோம் இல்லையா, அதில் வந்து நான் சேர்த்து விட்டுறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா லோ கார்ப் ஃபுட்டுங்க, ரொம்ப ரொம்ப கலோரி கம்மியானது. இது வந்து வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, அது மாதிரி லோ கார்ப் டயட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த உப்புமா சாப்பிட்றது நல்லது. இதை வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், அடுத்து டின்னராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது கூட வந்து நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இதில் வந்து வேணும்னா நீங்கள் லெமன் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி லெமன்லாம் நான் பிழிஞ்சு விடலை, வெறுமனே உப்பு மஞ்சத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா எல்லா பக்கமும் படுறபடி நல்லா கிளறி விட்டுறலாம். அதே மாதிரி தாளிக்கும் போது நீங்கள் கடலைப்பருப்பு கூட வேர்க்கடலையும் சேர்த்து நீங்கள் தாளிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் சிம்மில் இருக்கட்டும். இப்போ இந்த கொத்தவரங்காலாம் பாருங்கள், மசாலா பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் துருவலை மட்டும் சேர்த்து விட்டுறலாம். அடுத்து முட்டைக்கோஸ்லேயும் கொஞ்சம் தேங்காய் துருவல், ரெண்டையுமே வந்து நல்லா கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ரெண்டு பொரியலுமே அட் அ டைம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே வந்து சூப்பரான ஃபுட்டு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த அவல் உப்புமாவும் நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கிளறி விட்டுறலாம். உங்களுக்கு தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது அவரவர் சாய்ஸ் தான். எனக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் மெயினான டிஷ்ஷு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கேரளா சம்மந்தி இதுதான் நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து குழம்பு வைக்கலை, குழம்புக்கு பதில் தான் இது வைக்கிறேன். இந்த கேரளா சம்மந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். இது முழுக்க முழுக்க வந்து தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் செய்யணும், அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு முதல்ல கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் அதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நான் நீள்வாக்கில் வெட்டி கூட சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தில் செஞ்சோம்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இன்றைக்கி இல்லை, அதனால் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை வந்து தோலை உரித்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இது வந்து ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்துருக்கிறேன். அதையும் கூடவே சேர்த்து இதில் வதக்கிக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் தனித்தனியாக வதக்கணுனாலும் வதக்கிக்கலாம். அதாவது வெங்காயத்தை முதல்ல வதக்கி ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஆயில் விட்டு அதில் வந்து நீங்கள் இந்த காஞ்ச மிளகா புளியும் சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். நான் ஃபேனில் ஆற வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ இது நல்லா ஆறின உடனே இது எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூட வந்து நான் என்னென்ன சேர்க்குறேன்னா, ஒரு துண்டு, அதாவது ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். அதை தோல் சீவி அதை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு. அடுத்து வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கிறேன். அதாவது அந்த மேலே உள்ள ஓடெல்லாம் இல்லாமல் நல்லா பியூராக அந்த ஒயிட்டாக வெறும் தேங்காய் மட்டும்தான் அதை வந்து நல்லா திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். ஆனால் இதை வந்து தண்ணி ஊற்றி அரைக்கவே கூடாது. நமக்கு தேவைன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். செம்மையாக நல்லா தேங்காய் எண்ணெய் மணம் பயங்கரமாக இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நமக்கு எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் சூடாக சாதம் போட்டு இது கூட ஒரு உருண்டை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு கூட ஒரு அப்பளம் கூட தேவையில்லை. அப்பளம் இருந்தால் நல்லாயிருக்கும். இது மட்டுமே வெறுமனே சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு டிஃபனுக்கும் எடுத்து வச்சிட்டேன். நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி இல்லையேன்னு கவலையே தேவையில்லை. இந்த மாதிரி கேரளா ஃபேமஸ் சம்மந்தி செஞ்சு நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எனக்கு வீக்லி ஒன்ஸ் இதே மாதிரி செஞ்சு கொடுப்பான்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.